ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டெய்லர் பேர்டுடைய முட்டை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த முட்டைகள் வந்து டெய்லர் பேர்டு இப்போ கூட்டில் அழகாக போட்டு விட்ருக்கு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது, வெள்ளை கலரில் இருக்குது. இந்த முட்டைகளில் டெய்லர் பேர்டு என்ன செய்யும்னா ஒரு ரெண்டு இலையை பின்னி பஞ்சு வச்சு பின்னிருக்கு பாருங்கள். அழகாக பின்னி அதில் வந்து முட்டை போட்டிருக்கு. இந்த பஞ்சுக்குள்ளே அதாவது அந்த இலைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நிறைய அது வந்து இந்த சின்ன சின்ன குச்சிகள், அப்புறம் ஒரு அந்த தேங்காய் நாரில் உள்ள அந்த இதெல்லாம் வச்சுருக்கு பாருங்கள். அதெல்லாம் வச்சு இந்த முட்டையை அழகாக சேஃபாக போட்டிருக்கு. ரெண்டாவது இந்த குருவிகள் பார்த்திங்கன்னா நம்பிக்கையான ஒரு இடத்துல தான் அது வந்து கூடு கட்டுமே தவிர எல்லா இடத்துலையும் கட்டிடாது. தமிழ்நாட்டில் இந்த பேர்ட்ஸுடைய நெஸ்ட்டு நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். ஸோ நீங்கள் ஒரு சின்ன மரம் வச்சா கூட அதில் அழகாக அந்த குருவி கூடு கட்டி முட்டையிடும். இந்த முட்டையை நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? இந்த முட்டை கொஞ்ச நாள் இருந்து அந்த குருவி சூடு கொடுத்து அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் அது வந்து பொரிச்சிரும். பொரிச்ச பிறகுமே அந்த பெரிய தாய்க்குருவி வந்து இதுகளுக்கு ரொம்ப நாள் உணவளிக்கும். உணவளித்து அதுக்கு பறக்கிற ஸ்டேஜ் வரை அந்த கூட்டில் இருந்து பறந்த உடனே அதை விட்டுட்டு போயிடும். அதாவது இந்த குருவிகள் நல்லா வளர்ந்த பிறகு நல்லா பறக்க கற்றுக் கொடுத்த பிறகு தான் அது போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏற்கனவே குருவி எப்படி கூடு கட்டிக்கிற வீடியோவை நான் கீழே கொடுக்குறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். பாய், see you.